மூன்று யோவான் நான்காம் வசனம் வாசிங்க.
என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள் என்று நான் கேள்விப்படுகிற சந்தோஷத்திலும் அதிகமான சந்தோஷம் எனக்கு இல்லை.
ம் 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 இந்த வேதாகமத்தில் இருக்கு. என்ன இருக்கு? பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் நீ செய்தியன்னா உன் வாசல் படியில அப்படியே படுத்திருக்குன்னு இருக்கு. பாவம் செய்தியன்னா அது உன்னுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் உன்னை விட்டு எடுத்துருன்னு இருக்கு. பாவம் செய்தியன்னா தேவ கோபம் உன் மேல எப்பொழுதே இருக்கும். தேவன் உன்னை வில்ல நாணேற்றி வச்சு அந்த அம்பு எப்ப விடலான்னு இருக்கிறாருன்னு வேதம் இருக்கு. எல்லாம் தெளிவா அறிஞ்ச பிறகும் எத்தனை பெற்றோர் பாவத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு விருப்பப்பட்டிருக்கீங்க? எத்தனை பெற்றோர் எச்சரிக்கை வார்த்தைகள் வேதாகமத்தில் இருக்கு. தெளிவும் திட்டமாய் சொல்லுது, உன் பிள்ளைய பரிசுத்தமாய் நடத்துனி, உன் பிள்ளைய தேவபக்தியுள்ள சந்ததியாய் நடத்துனி. இது எல்லாம் பெரிய எழுத்துல இருந்த பிறகும் இந்த தகப்பனும் தாயும் குருடர்கள். படிச்சும் அப்ப முதல்ல என்ன செய்யணும்? என் பிள்ளைய பரிசுத்தமாய் நடத்தணும், என் பிள்ளைய பாவமில்லாத வாழ்க்கைக்கு நேராக நடத்தணும், என் பிள்ளைய பரிசுத்த பாதையில நடத்தணுங்கிறதான எண்ணம் இல்லாம என் பிள்ளைய அந்த காலேஜில் சேர்க்கணும், இதுல சேர்க்கணும், அங்க வைக்கணும், இங்க வைக்கணும். கடைசி என்ன ஆகுது தெரியுமா? அப்படியே புதை மணல்ல மூழ்கி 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 யாராலும் காப்பாற்ற முடியாத நிலைமை. கையில பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்து விட்டார், படிக்கக்கூடியதான தாளந்தை தந்து விட்டார், ஞானம் அறிவு புத்தியை தந்து விட்டார், உணர்வை தந்திருக்கிறார். எல்லாம் தந்த பிறகும் அது குறித்ததான எந்த ஒரு எண்ணமும் இல்லாம இருக்கு. உங்களுக்கு தான் பரிதாபமான முடிவு. தேவன் உங்களை பார்த்து நகைப்பார். இங்க ஒரு ஆவிக்குரிய தகப்பனுடைய நிலைமையை பாருங்க. தம் பிள்ளைகள் ஆவிக்குரிய ரீதியாட்டு நல்லா இருக்கணும். அவருடைய சந்தோஷம் எப்படி? ஒரு ஆவிக்குரிய தகப்பனுடைய நிலைமை, என் பிள்ளைங்க ஒரு லட்ச ரூபாய் சம்பத்தியம் வாங்குறாங்க சந்தோஷம் இல்லை, பெரிய பங்களா கட்டி சந்தோஷம் இல்லை. என்ன சந்தோஷம்? என் பிள்ளைங்கள் சத்தியத்திலே நடக்கிறார்கள். உங்களுக்கு அந்த சந்தோஷம் இருக்கா? கிடையாது. கொஞ்சம் பிள்ளை ஜோம் பண்ணா உடனே சொல்லுவாங்க, டியூஷன் போடே. ரெண்டு நாள் அந்த பிள்ளை, ஏம்மா ஆராதனை போவோமா ஆராதனை சொன்னா, போடா டியூஷன் போடா. நீங்க எல்லாம் ஆவிக்குரிய தகப்பமாரும் ஆவிக்குரிய தாயாருமார். ரெண்டத்தனியா கெட்ட பிறகு துஷ்டனும் துன்மார்க்கனும் குடிகாரனும் பீடி பிடிக்கிறவனும் வாயில போ பாக்கு வைக்கிறவனும் கெட்ட வார்த்தை பேசுறவனும் அதுக்கப்புறம் நாசமான பிறகு வந்து நிற்பீங்க. எப்படி தெரியுமா? என் பிள்ளை கெட்டு போனா. ஏன்னா பிள்ளைகளை உங்களுக்கு வளர்க்கவே தெரியலை. அந்த பிள்ளைங்க கெட்டு போறதுக்குள்ள எல்லாமே செய்த பிறகு அது ரெண்டத்தனையா கெட்ட பிறகு திரும்ப வந்து என்ன சொல்றீங்க? ஐயோ கெட்டு போயிடுச்சு. நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஆப்பிள் பழம் கெட்டு போறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சா என்ன செய்யும்? அது கெடாமல் இருக்கும், பிறகு எடுத்து பயன்படுத்தலாம். கெட்ட பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சா என்ன செய்யும்? கெட்ட பொருள் மேற்கொண்டு கெடாமல் அப்படி இருக்கும். ஆனால் ஏற்கனவே கெட்டதுனால அதை எடுத்து சாப்பிட முடியாது. அப்போ பிரயோஜனம் உண்டா? குப்பைக்கு தான் பிரயோஜனம். இப்போ உங்க பிள்ளையோட நிலைமை அப்படிதான் இருக்கு. நீங்க ஏற்கனவே கெடுத்துட்டீங்க.
ஒரு உண்மையிலேயே ஒரு ஆவிக்குரிய தகப்பன் தாயின்னா உங்களுடைய முதல் நோக்கம் என் பிள்ளைய நான் சத்தியத்துல நடத்தணும். சத்தியத்துல, சத்தியம்னா என்ன? மனம் திரும்ப சொல்லுது. இப்பொழுதே மனம் திரும்ப வேண்டும் என்று வேதம் சொல்லுது. இப்பொழுதே ரட்சணிய நாள், அனுக்கிரக காலம். அப்ப முதல்ல ரட்சிக்கப்படும். எந்த ஒரு மனுஷனும் பிறகு என்று வேதத்தில் சொல்லவே இல்லை. ரத்தம் எதுக்காக சிந்தப்பட்டது? பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக. எதற்காக இந்த உலகத்தில் வந்து ரத்தம் சிந்தினார்? தன் ஜீவனையை கொடுத்தார். பாவம் இல்லாமல் நம்ம இந்த உலகத்தில் வாழ்றது முடிஞ்சு போச்சு. அப்ப அவர் தன் காரியங்களை நிறைவேற்றினார். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்பதற்காக அழைக்கப்பட்டோம். நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும்.